இன்றைக்கி நாம் நல்ல காரசாரமாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வாழைக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப ரிச்சாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சுவையான வாழைக்காய் குழம்பு செய்கிறதுக்கு 3 வாழைக்காய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட பழுக்காததாக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் சின்ன சைஸில் இருக்கிற வாழைக்காய் தான் 3 எடுத்திருக்கேன். இது ரசக்கிளி டைப். நீங்கள் எந்த டைப் வாழைக்காய் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வாழைக்காயோட தோல் எல்லாத்தையுமே இந்த மாதிரி உரிச்சி எடுத்துட்டு ஒரு வாழைக்காயை 4 சைஸாக கட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சின்ன சைஸில் இருக்குது, அதனால 4ஆக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் ஒரு 6 பீஸாவோ 8 பீஸாவோ கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா வாழைக்காய் துண்டையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த வாழைக்காய் கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் வத்தல் பொடி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு எல்லா வாழைக்காயிலையுமே இந்த மசாலா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு சின்ன பாத்திரத்தில் 3லேருந்து 4 வித அளவுக்கு புளியை எடுத்துட்டு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ சீக்கிரமாகவே புளி நல்லா ஊறி வந்துடும். இப்போது ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு கடாய் லைட்டாக சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணிவிட்டு மசாலா தடவி வச்சுருந்தோம்ல வாழைக்காய், அது எல்லாத்தையுமே எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இந்த வாழைக்காய் எல்லாமே எண்ணெயில் படுற மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த வாழைக்காய் எல்லாமே நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் இது போல் எடை எடையாக திருப்பி போட்டு கலந்து விட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், வாழைக்காய் அழகாக செவந்து வந்திருக்கு. இது போல் இடையிடையாக கலந்து விட்டு பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் எல்லாமே ஒரே மாதிரி செவந்து வரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இந்த வாழைக்காய் துண்டுகள் எல்லாத்தையுமே எண்ணெயிலிருந்து வெளியிலே எடுத்துட்டு ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இப்போது இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ மீதி இருக்கக்கூடிய அதே எண்ணெயில் 2 மீடியம் சைஸ் பல்லாரியை இது போல் சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு இந்த பல்லாரி எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, பல்லாரியோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா நல்லா பழுத்த தக்காளி 2 தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே 4 பல்லு பூண்டையும் தோலை உரிச்சிட்டு சேர்த்துட்டு கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியையும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியும் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா சாஃப்டாக வதங்கி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க.
கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 10லேருந்து 15 சின்ன உள்ளியை இந்த மாதிரி 1-2 கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உள்ளியை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இந்த உள்ளி வந்து 1-2 லைட்டாக பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்கோல பல்லாரி தக்காளி விழுது, அதை இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியையும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போது மூடி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ இது வேகக்கூடிய நேரத்திலே இன்னொரு பக்கமாக அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. 2.5 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த மசாலாவோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. லைட்டாக எண்ணெய் சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்போ தான் அந்த நெடி அடிக்காமல் இருக்கும். இல்லைனா மூக்குக்கெல்லாம் நெடி அடிச்சுட்டு நல்ல தும்மல் வர மாதிரி இருக்கும். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை திறந்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல மசாலா பொடி, அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா மூடி போட்டுட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வெந்து வந்திருக்கும். இப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம்ல புளி, அதை இப்போ கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம அரைச்சிடலாம். 1/4 கப் அளவுக்கு தேங்காய், 4 முந்திரி பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், இது எல்லாத்தையுமே தேவைக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு குழம்பு கூட சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரையும் அலசி அந்த தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, லைட்டாக கெட்டியாக இருந்தால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரங்களில் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம்ல வாழைக்காய் துண்டு, அது எல்லாத்தையுமே இந்த குழம்புல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் மூடி போட்டுட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை திறந்தீங்கன்னா நல்ல கம கமனி வாசனையோட நல்ல காரசாரமான வாழைக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருக்கும். அவ்வளோதாங்க. இந்த குழம்பு நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப ரிச்சாக ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக இந்த குழம்பை செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த வாழைக்காய் குழம்பு உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.